மணிவேணியன் அழகினில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
தாடும்
வன்னி அம்மை ஐயனும் நீ
என்னம்மா சங்கு பிடிமா ஒரு ஷார்ட்.
மன்னி அம்மை நீ ஐயனும் நீ. ஒப்புடைய மாதரும் ஓன் பொருளும் நீ. ஒப்புடைய மாதரும் ஓன் பொருளும் நீ. துணையாய வேந்தன் பிறப்பித்தாய் நீ. துணையாய வேந்தன் பிறப்பித்தாய் நீ. பொன்னும் நீ மணியும் நீ முத்தும் நீயே.
ஓகே.
பொன்னும் நீ மணியும் நீ முத்தும் நீயே. இறைவன் நீயே ரூப செல்வன் நீயே. இறைவன் நீயே ரூப செல்வன் நீயே.
அந்த சந்தனாபிஷேகம் பண்ணாங்களம்மா சின்னம்மா, அது ஐயாயிரம் பேர் பார்த்துக்கிறாங்க ஆராதனை வரைக்கும். சூப்பராக இருக்கு.
உமையே அப்பா ஒப்பிலா மணியே.
நாலாயிரத்தி எழுநூறுவா நான் தாண்டிச்சுன்னு நினைக்கிறேன். நான் ரெண்டு நாள் ஆச்சு பார்த்தேன்.
உமையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் குருத்தலை புனைய நின்றழகு செம்மையாய
நாலாயிரத்தி அறநூறு
வேணுமையா?
சிவபதம் அளித்த செல்வமே
சிவாய
ம்.
சிவபெருமானே.
நாலாயிரத்தி ஐநூறு பேர், நாலாயிரத்தி அறநூறு பேர்.
இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது நீயே.
முதல் நாள் பிரதோஷம் அன்னைக்கா? ஆமாம்
எங்கெழுந்தருளுவது
பரவாயில்லையா?
நீயே.
இந்தாம்மா. ம், சரி சரி.
உங்களுக்கு எல்லாம்
புத்தகத்தில் ஆள் ஒன்றும் வரலையா? புத்தகம் தானே இன்னைக்கு?
ஆமாய்யா.
ஆள் காணோம்.
பிரதோஷம் வருவாங்க, கொஞ்சம் ஒர்க் இருக்கும் அவங்க பாவம்.
சரி சரி.
ஐயா சிவாய நம.
சிவாயநமையா?
நேற்று அந்த நண்பர்கள் கூட ஆறாயிரம் பேர் பார்த்துக்கிறாங்க ஐயா.
பெற்றதாய் தனை மகமறந்தாலும்
நேத்தையா?
நேற்று ஆறாயிரத்தி ஐம்பது பேர் போயிட்டாங்க.
என்ன சொல்கிறீங்க?
உண்மையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற
ஆறாயிரம்? ஓ, ஆறாயிரம் தான் போகுது. ஆ,
ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர். ஆ
தேகத்தை உயிர் மறந்தாலும்
பார்க்கறது.
பார்த்த வியூவர்ஸ் அது
உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே.
ஓ.
நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான்
டோட்டலாக நம்ம வீடியோ செட்டில் பார்த்தாக்கா
ம்.
மறவேனே.
சிவமகேந்திரன் ஆற்காடு குடும்பம் தான் அதிகமான வியூஸ் போயிருக்கும். ஆமாம்.
ஆ, நம்ம தான் நீங்கள் அதிகம் எடுக்கிறீங்களா? டெய்லி எடுக்கிறீங்களா?
இல்லையே, நம்ம காலையில் எடுத்துடலாம் தான், நம்ம எல்லா கோயிலும் தான் எடுக்கிறோம்.
சரி.
இந்த ஷார்ட் வீடியோ மட்டும் நம்ம தான் பசலை எடுக்கிறேன்.
ஆஹா.
நிறைய பேர்த்து ஷார்ட் வீடியோ எடுக்க மாட்டான்.
ம்.
ஷார்ட் வீடியோ தான் ரீச் ஆகும், நிறைய பேர் பார்ப்பாங்க.
டக்கு டக்கு டக்குன்னு.
ஆ, அந்த அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் எடுத்தால் தான் நிறைய பார்ப்பாங்க.
ஆ ஊற்றினே இருக்கிற கொச்சினே இருக்கிற ஊற்றினே.
மூச்சு ஒன்றும் பண்ண முடியாது, தொடச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வேறு அக்னி பகவான் வராரு ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் மழை பெய்யும். வேலூர் வரைக்கும் பேஞ்சிக்குது பாருங்க நேற்று.
அப்படியா?
வேலூர் கரூர்லாம் ஐஸ் கட்டி மழை,
ஓ
அருமையான மழை.
ஆ அப்படியா? பாரும்மா பண்ணிட்டியா? ஃப்ரண்ட்டில் வெளியே தண்ணி ஊற்றுது, ஓட ஓடையே இருக்குதுல்ல. அப்படியா சார்? ஃப்ரண்ட்டில் வெளியே தண்ணி தெளிக்குது, ஓட ஓடையே இருக்குது பார்த்தியா?
அந்த புக்கை அது
ஆ
சரி.
கழுவுங்க.
இப்போ என்ன கழுவு
பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மேனி கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைப்பேனே.
இதெல்லாம் ஊற்று. இந்த ஓட ஓட இல்லைன்னா பரவாயில்ல, சரியா? இந்த ஓட ஓடையா இல்லை.
உண்ணாமுலை உமையாளொடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மறை திருமாமணி திகழ மண்ணாண்ட அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் வருமே.
கழுவிட்டாமா?
இல்லை இல்லைம்மா, அதான் கழுவுதான். பொங்கலுக்கு போயிருந்தீங்க, இங்கே வந்துட்டீங்களா?
ஆ
பொங்கலுக்கு போயிருந்தீங்க, வந்துட்டீங்களா?
ம்.
இங்கே தான் வந்துட்டீங்களா? எந்த ஊர்? ஓ, அதான் இதுவும் உங்கள் தான்.
இல்லை இல்லை, காரிக்காட்டில் இல்லை, காரிக்காட்டில்.
இப்போ கழுவி விருப்பப்பட்டால் பண்ணிட்டுமா, முடிஞ்சால் பண்ணிட்டு, இல்லை வேணாமா?
ஆ
ஓகே ஓகே.
தைக்கிறதுக்கு இல்லையா?
இன்னும் விடல. அதில் நான் தான் தேய்க்கிறதுக்கு இருந்தேன்.
ம்.
இந்த இங்கே வரா பாரு ஒருத்தி, அவள் இருந்துக்கின்னு எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல, இப்போ விட முடியாது. இவங்கெல்லாம் இருபது வருஷம் போக முடியாது, நான் நினச்சி பார்க்குறாங்க.
கோட்டி ஐயா ப்ரோக்ராம் பண்ண போகிறாங்க ஐயா.
இன்னும் எங்களுக்கு
கோட்டி ஐயா
ஆ,
இருபது வருஷம் அது மேலேயே கூட இருக்கலாம் அப்படின்னு.
அப்படியே இந்த பொண்ணு ப்ரோக்ராம் பண்ண போகிறாராமே.
என்ன ப்ரோக்ராம்?
அவள் யாரும் நினச்சி பார்க்காத, சரி நீ செய்மா அப்படின்னு சொன்னாள்.
அதான் என்னமோ பூ முடிக்கிட்டா சரி, பூ முடிக்கிட்டாங்க,
அவள் வரவே இல்லை.
ஆ,
பூ முடிக்கிட்டே
பொண்ணு குஞ்சு வச்சுருக்குது,
பூமொழியா?
பூ முடிக்கிறாங்க ஐயா.
மூணு மாதம் ஆகுது, இன்னும் வரல.
ப்ரெக்னென்ட்
யாருது?
அந்த சாமான் இருக்குது,
கோட்டி ஐயா
கோட்டி ஐயா
விஜய பில்டிங் இருக்குது.
கூப்பிட்டாங்க.
அவங்க பசங்க பொண்ணுக்கா?
பொண்ணு இது கடை ஆமாம், பொண்ணு என்ன சொன்னாங்க?
பன்னெண்டு மணிக்கு பொண்ணு விட்டு முடிக்கிறோம், வந்துருங்கன்னு சொன்னாங்க.
பொண்ணுக்கா?
இங்கே சரி முத்தோதுலையே
ஆஹா, இங்கே.
ஆ ஆ
அதான் வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ இங்கே சொன்னார்.
ஆ ஆ
கோயிலூர்ல வருங்கன்னு சொன்னாங்களா ஐயா?
ப்ரோக்ராம் இங்கே வச்சிடறாரு.
ஆ
அவர் ரொம்ப வேண்டியிருந்தார் பாவம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சுல.
எல்லா ப்ரோக்ராமுக்கும் போயிட்டு முன் வச்சு கோரிக்கையை இறைவனுடைய வேண்டுதல் தான்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
கோட்டி அண்ணா கோட்டி அண்ணா அவங்க பாப்பாவுக்கு பாப்பா இல்லைன்னா வேண்டுதல் நிறைய பண்ணிக்கணும் எல்லா கோயிலும். அது செட் ஆயிடுச்சு. ப்ரோக்ராம் பூ முடியும் அஞ்சு மாதம் ஆச்சு. இதில் வைக்கிறாங்க ப்ரோக்ராம். நம்ம திரு திருவாதிரை நட்சத்திரத்துலேயே திருவாசகத்துலேயே. ஆமாம், ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சாங்க.
திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருமிவ வந்தனான் மிருத்யோர்முக்ஷியமாமிருதாத்.
ஆ இன்னைக்கு தான்யா
ஓம் நம சிவாய. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
வரோம் வரோம், எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு தான் வரோம். ஆமாம் ஆமாம். எல்லாம் சரக்கொன்றையே சாத்தின்னு இருக்கார் இன்னைக்கு ஆதிமூர்த்தி. அந்த சரியான தங்க சத்து ஐயா, அது அந்த பூ தங்க சத்து, தங்க சத்து. பூமியிலேருந்து தங்கத்தை வலிச்சு அந்த மாதிரி கலர மாதிரி உடம்புக்கு அவ்வளோ நல்லது சரக்கொன்றை.
நம பார்வதி
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆமாம் ஆ பாருங்க.
அண்ணாமலை
வாங்க.
போற்றி, காவாய் கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வான்முகில் வராது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
விளங்குக உலகமெல்லாம்.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும்.